சந்தனாதி தைலத்தை பற்றி சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாமா? கோவிலில் தைலக்காப்பு வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒவ்வொரு கோவிலுக்கு போகும்போது இன்றைக்கி சுவாமிக்கு தைலக்காப்பு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ அந்த சுவாமியோட சிலை முழுவதும் இந்த சந்தனாதி தைலத்தால் தேய்ச்சி சுவாமியை குளிர்விக்கிறதுக்காக வச்சுருப்பாங்களாம். அந்த நேரம் நீங்கள் போகும்போது நீங்களே ஃபீல் பண்ணியிருக்கீங்களான்னு தெரியல, நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். அந்த ஸ்மெல் அந்த பீஸ்ஃபுல் அந்த இடத்துல இருக்கும். ஸோ இந்த சந்தனாதி தைலம் தேய்க்கும் போது இறைவனுமே மனம் குளிரதா ஒரு குருக்கள் சொல்லி நான் கேள்விப்பட்டேன். அப்புறம் இந்த சந்தனாதி தைலத்தை நம்ம வீட்டில் என்ன பயன்பாடு பண்ணலாங்கிறதையும் அவங்கக்கிட்ட கேட்டேன்னா, அவங்க சொன்னது வந்து ஒரு நம்ம டெய்லி வீட்டில் ஏற்றுற விளக்குல வந்து எண்ணெயோட டெய்லி ஒரு ஒரு துளி சந்தனாதி தைலத்தை ஒரு சொட்டு விட்டு விளக்கேற்றுனா அதோட நறுமணம் தெய்வீகமாக இருக்கும், வீட்டில் மங்களகரமாக இருக்கும். வீட்டில் எப்பயுமே ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு நிம்மதி இல்லாமல் அந்த மாதிரி இருக்கிற அந்த ஒரு வைப்ரேஷன் எதுவும் இல்லாமல் வீடே பீஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பீஸ்ஃபுல்லாக இருந்தாலே மகாலட்சுமி தான் கண்டிப்பாக வாசம் பண்ணுவாள். மகாலட்சுமி வந்துட்டு அப்புறம் என்ன, அடுத்து எல்லா வளமும் நலமும் நம்மளுக்கு சேரும்.